இந்த வீடியோ பாஜகவினர், அதிமுகவினர், தமிழக வெற்றி கழகம் இவங்க எல்லாருக்கும் ஒரு செம பெரிய வீடியோ, செம ஹாப்பியான ஒரு விஷயம் சொல்லியிருக்கேனே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு செம சுவாரஸ்யமான ஒரு விஷயம். பவன் கல்யாண் அவர்களும் அடுத்து அண்ணாமலை அவர்களையும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆஹ் vijay கிட்ட பேசி அவர் வந்து ஓகே சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு செம்ம வைரலா பேசப்படுது. இவ்வளவு நாள் அதிமுக தமிழக வெற்றி கழகம் இவங்களுடைய கூட்டணி உறுதி அப்படிங்கறதானே கேள்விப்பட்டோம். இவங்க கூட்டணிக்கு பின்னாடி இவங்க எல்லாம் இருந்திருக்காங்க, இவங்க எல்லாம் பேசுனதுக்கு அப்புறம் தான் இது ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிறது நெக்ஸ்ட் சினாரியோ. மொத்தமா பேசுவோமா? அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. சோ நூறு சதவீதம் அதிமுக தமிழக வெற்றி கழகம் இவங்களுடைய கூட்டணி அப்படிங்கிறது உறுதி அப்படிங்கிறத நிறைய பேர் கன்ஃபார்ம் பண்றாங்க. அபிஷியல் கன்ஃபர்மேஷன் வரட்டுமே, நம்புவோம், அப்ப பேசுவோமே அப்படின்னு நம்ம நினைச்சாலும் ஆப்வியஸா நினைச்சது நினைச்சபடி நடந்துருச்சே. ஆமாங்க, இப்ப நம்மளே பார்த்திருந்தோம். ஆஹ் ரீசெண்டா எடப்பாடியார் அவருடைய கேம்பெயின் பண்ணியிருந்தாரு இல்லையா, அந்த இடத்துல கொடி பறக்குதா சிஎம் சார் கூட்டணியை பார்த்து பயமா இருக்கா அப்படிங்கிற மாதிரி பல வார்த்தைகளை சொல்லியிருந்தாரு. பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படிங்கிற வார்த்தையும் அவர் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. இதன் மூலமா தெரியறது என்ன, தமிழக வெற்றி கழகம் இவருக்கு ஏதோ ஒரு விஷயத்துல ஓகே சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுட்டு நாளைக்கு என்ன சார் அந்த கூட்டணியை உங்க கூட வரேன்லாம் சொன்னாங்க, என்ன வரலையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா மொக்கையாகவும் பல்ப் வாங்க போறதும் கண்டிப்பா ஆப்வியஸா எடப்பாடியாரா தான் இருக்கும். கரெக்ட் தானே? சோ இந்த கூட்டணியை பத்தி இவர் தெரியாம லூஸ் டாக் விட்டுட்டாருன்னா மாட்ட போறது அவரா தான் இருக்கும். பட் அந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டாரு. அவர் வந்து சொல்லியிருக்காரு, அவரே சொல்லியிருக்காருன்னா அபிஷியலா உண்மையாதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருடைய மனநிலையும் இருக்கு இல்லையா? திணற விடுவோம், பேச விடுவோம், ஆள் ஆளுக்கு ஏதாவது குஜு குஜுன்னு பேசிக்கிட்டோம், கொச மொசன்னு பேசிக்கிட்டோம் அப்படின்னு நினைச்சு கூட அவர் சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதான் சொன்னேன்ல, அவர் இன்கேஸ் அப்படி சொல்லியிருந்தாருன்னா நாளைக்கு பிரஸ் மீட்ல கழுவி கழுவி ஊத்துவாங்க. சார் உங்க கூட என்ன vijay வரமாட்டேன்னு சொல்லிட்டாரான்னு ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா எடப்பாடியார் மூஞ்சிய தூக்கிட்டு போய் எங்கெங்க வச்சுப்பாரு? அப்ப அவருக்கே உங்க கூட வர்றதுக்கு பிடிக்கலையா, இவ்வளவு பெரிய கட்சி பிரம்மாண்ட கட்சின்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா பயங்கர மொக்கையாயிடும், பல்பாயிடும். சோ இதெல்லாம் வந்து ரொம்ப பார்த்து தான் கையாளணும். சோ எடப்பாடியார் அந்த மாதிரி அவ்வளவு சீப்பான அரசியல் பண்ண மாட்டாருன்னு பல பேருக்கு நம்பிக்கை. அண்ட் இதுலயும் இவங்க ரெண்டு பேருடைய கான்வர்சேஷனும் வந்து இருந்துச்சு. ஒரு முப்பத்தி ரெண்டு நிமிடம் அளவுக்கு ரெண்டு பேரும் போன்ல பேசிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் அவர் கால் பண்ணி அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா பேசியிருந்தாராமா எடப்பாடியார். ஸோ இதெல்லாம் வந்து இப்படி நடக்கும் தான், இந்த மாதிரிலாம் நம்ம இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் களத்துக்கு வரும்போது புதுசா நடக்கும்போது இதெல்லாம் நடக்கும் தான். பட் நாற்பத்தி ஒரு உயிர் அப்படிங்கிறது இது வரைக்கும் இது வரைக்கும் நம்ம பார்த்ததே கிடையாது. பட் இது நடந்திருக்கு அப்படின்னா இது எதனால அப்படிங்கிறது சார்ட் அவுட் பண்ணி கரெக்டா அதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். என்ன நடக்குதோ நடக்கட்டும், நீங்க வந்து தளர விடக்கூடாது, கண்டிப்பா நீங்க திரும்பவும் வரணும், அரசியல் மக்களுக்காக பண்ண வரணும், களத்துக்கு வந்து இறங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் வைபை vijay அவர்களுக்கு கொடுத்துட்டு இருக்காரு எடப்பாடியார் அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் நெக்ஸ்ட் கால்ல அண்ணாமலை அவர்களும் நெக்ஸ்ட் நான் சொன்னேன் இல்லையா, பவன் கல்யாண் ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர், இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப close to Vijay. Like Annamalai ரொம்ப க்ளோஸான்றதை தாண்டி பவன் கல்யாணும் அவரும் ரொம்ப ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸா நம்ம நிறைய இடத்துல பார்த்திருக்கோம் இல்லையா? ஆந்திர முதலமைச்சரான சந்திரபாபு நாயுடு அவர்கள் கூட்டணி வச்சிருக்கிறது பாஜக கூட. சோ நம்ம எப்படி அதிமுக பாஜக கூட்டணியோ அங்க தெலுங்கு தேச பார்ட்டியும் பாஜகவும் கூட்டணியா இருக்கிறாங்க. இதுல துணை முதலமைச்சரா இருக்கிறவர் தான் பவன் கல்யாண். சோ அவர் என்ன பண்றாரு, எனக்கு சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள இருந்த என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை விட பொலிட்டீஷியனா இருக்கும் போது இந்த எக்ஸ்பீரியன்சஸ்லாம் இருக்கு. சோ நம்மளுக்கு பாஜக அப்படிங்கிறது எவ்வளவு அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ், அங்க இருந்தோம்னா நம்ம ஒரு கூட்டணி வச்சோம் அப்படின்னா அவங்க நம்மளுக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் என்னென்னலாம் கொடுப்பாங்க. அண்ட் வந்து இப்போதைக்கு உனக்கு இந்த டீமை நீ வீக்க வீழ்த்தணும், அவங்கள டவுன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன்னா உனக்கான கரெக்ட் சாய்ஸ் இதுவா தான் இருக்கும். பாஜக கூட கூட்டணி வச்சுக்கோ, இல்லையா பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கிற அதிமுக கூட இருந்துக்கோ. இப்போதைக்கு அதெல்லாம் பண்ணு. ஸ்டார்டிங் டைம்ல இப்படி எல்லாம் பிரச்சனைகள் வரும் தான், இது எல்லாத்தையுமே எதிர்கொள்ளணும். இதை எதிர்கொள்ளணும் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டாமினா வேணும், நம்மளுக்கு பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் பவர் அப்படிங்கிறது இருக்கணும். அவங்க இருந்தாதான் நம்மளால வந்து பெரிய லெவல் போக முடியும். தனிச்சு இப்போ சினாரியோ வந்து சேம் டு சேம் தான். இப்போ பவன் கல்யாண் அவர்களுக்கு செம்ம மாசான ஒரு ரெஸ்பான்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆந்திராவில அந்த நபர்களால லைக் ரசிகர்கள் இருப்பாங்க இல்லையா, அவர் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள இப்ப vijay மாதிரி தானே வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட vijay அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு தமிழகத்துல இருக்குதோ அதே மாதிரி மக்கள் பலம் அப்படிங்கிறது பவன் கல்யாண் அவர்களுக்கு இருந்துச்சு. சோ இப்போ நம்ம தனிச்சு நின்னோம் அப்படின்னா ஒரு பெரிய டிராப் ஆயிடும். சோ அதனால இப்ப பெரிய பார்ட்டி எது, லாயலா இருக்கிற பார்ட்டி உண்மையாவே தெலுங்கு தேச பார்ட்டி ரொம்ப லாயலா இருக்கிறவங்க தான். மோசமான ஒரு ஒரு கட்சி அப்படின்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு கிடையாது. இருக்கிற ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கிறாரு இல்லையா, சோ அவருடைய கட்சியை கம்பேர் பண்ணும்போது இது இன்னும் கொஞ்சம் பெட்டரான கட்சி, அவரை விட இவர் இன்னுமே சிறப்பாக தான் வேலை செய்வாரு அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயம் எல்லாருக்கும் இருக்கு. இது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா திருப்பதி தேவஸ்தானம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த கிளீனை பார்த்தே நம்ம ஈஸியா சொல்லிட முடியும். இன் ஒரு எக்ஸாம்பிளா நான் சொல்றேன், நிறைய விஷயங்கள் இருக்கு கம்பேரிட்டிவ்லி, பட் நம்மளோடவே அவங்க நிறைய விஷயங்கள் எவ்வளோ சூப்பர் பெட்டர்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் வந்து நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா என்ன தமிழகத்துக்கும் ஆந்திராவுக்கும் என்னென்ன டிஃப்ரென்சஸ் சூப்பரா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் கன்ஃபார்மா உங்களுக்கு ஒரு வீடியோவா நான் ரெடி பண்ணி சொல்றேன். அண்ட் இப்போ வந்து திருமலாவில் ஒரு லாங் பேக் அவருடைய ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுடைய பீரியட்ல விசிட் பண்ணும்போது அவ்வளோ மோசமா இருந்துச்சு. ஃபுட்டு கிடையாது, டாய்லெட்ஸ் கிளீனா இருக்காது, ரூம்ஸ் அவைலபிலிட்டி கிடைக்காது, ஒண்ணுமே இருக்காது. பட் அங்க இருந்த நபர்கள் பல பேர் சொன்ன ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இப்போ டிடிடி எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆகணும் அப்படின்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள் பொசிஷன் எடுக்கணும். அவர் வந்துட்டாருன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எல்லாரும் மிரள ஆரம்பிப்பாங்க, மிரளுவாங்க. லைக் அம்மாவை பார்ப்போம்ல, ஜெயலலிதா அம்மையாரை வந்து அவங்க இருக்கும்போது கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் மிரளுவாங்களாம். என்னோட அப்பாலாம் சொல்லுவாங்க, எல்லாருமே வந்து பயப்படுவாங்க. அவ ஏன்னா அவங்க அவ்வளோ அளவுக்கு வந்து பவரை கையில வச்சுக்கிட்டு எந்த நேரத்துலனாலும் யாரை வேணாலும் எப்படி வேணாலும் இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்களாம். அந்த மாதிரி இருக்குமா அவங்களுடைய பவர். ஸோ லைக் இப்போ இவர் வந்து பயங்கரமா மிரட்டி வச்சிருக்கிறது, இவரை பார்த்தாவே இவர் எந்த நேரத்துல வேணா வந்து நம்மள ஆடிட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்கு, டப்புன்னு என்ன வேணா செய்வார் இவர் அப்படிங்கிற ஒரு பயம் வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால கிளீன் அப்படிங்கிறது ரொம்ப பக்காவா இருக்கு. ரீசெண்ட் லாங் பேக் நான் போயிருந்தப்போ ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் முன்னாடி கம்பேரிட்டிவ்ல நான் சொல்றேன், அவங்களுடைய பீரியடுக்கு அண்ட் இப்போக்கும் ஃபுட்டுல இருந்து எல்லாமே செம்ம ஆர்கனைஸ்டா, டாய்லெட் கிளீன்ஸா இருக்கிறதுல இருந்து என் ரூம் அவைலபிலிட்டில இருந்து இப்படி இருக்கணும் அப்படின்னா அது அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை கரெக்டா ஃபாலோ பண்ணி வந்ததுல இருந்து ஆரம்பிச்சு சூப்பரா ஆக்கிட்டாப்ல. இந்த கம்பேரிட்டிவ்லி நான் இது வந்து நம்ம ஒண்ணு சொல்ல போய் அது என்னென்னவோ போயிடுச்சு. சரி ஓகே, இப்போ இந்த மாதிரி இந்த கட்சி ஓகே, இது பெஸ்ட் கட்சி, நம்ம இதுல போய் சூஸ் பண்ணி இருந்துக்கலாம். நம்ம ஒன்ன லூஸ் பண்ணணும், இந்த கட்சியை தோக்கடிக்கணும் அப்படின்னா இந்த கட்சி கூட சேர்ந்தாதான் முடியும்ன்றது இருக்கும் போது நான் இதுல சேர்ந்துட்டேன். ஸோ உனக்கு அதே மாதிரி உங்களோட ரெண்டு கட்சியில எது பெட்டரா இருக்கும்? பாஜக கூட்டணி கூட இருக்கிற இவங்களா இல்ல திமுகவா? சரி, திமுகவை வீழ்த்தணும்னு நீ நினைக்கிற, அப்போ அதிமுக is best option, நீ இவங்க கூடயே இருந்துக்கோ, இல்லையா பாஜக கூட இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவரு நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. சோ பவன் கல்யாண் அண்ணாமலை அவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? சோ அண்ணாமலையும் திரும்பவும் vijay கிட்டையும் இந்த மாதிரி நீங்க கொஞ்சம் பாருங்க, பரிசீலனை பண்ணி பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி நார்மலா, ரொம்ப நார்மலா, ரொம்ப கேஷுவலா நீங்க கூட்டணி வேணும் இல்லைன்னா வந்து நீங்க என்ன அபிப்பிராயமா இருந்தாலும் சொல்லுங்க, பாத்துக்கலாம், உங்களுக்கு நாங்க சப்போர்ட்டா இருப்போம் அப்படின்னா கம்பல்ஷன் அப்படிங்கிறது இல்ல, பட் நார்மலா பேசியிருக்காங்களாம். ஸோ இவங்க எல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் ஃபைனலைஸ்டா திரும்பவும் வந்து எடப்பாடியார் ஒரு தேர்ட்டி டூ மினிட்ஸ் கிட்ட பேசி கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாயிட்டு எவ்வளவு தொகுதிகள் அப்படிங்கிறது மட்டும் இன்னும் டிசைட் பண்ணாம இருக்காங்க. ஆனா நல்ல தொகுதி உங்களுக்கு நல்ல கவுண்ட்ஸ் நாங்க கொடுக்குறோம் அப்படிங்கிறத வாக்குறுதியா கொடுத்திருக்காங்களா. பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத. சோ இது மூலமா இப்போ நூறு சதவீதம் அதிமுக அண்ட் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டணி உறுதி அப்படிங்கிறது சொல்லப்படுது. சோ ஆப்வியஸா பாஜகவுக்கும் ஒரு பெரிய சப்போர்ட் தான் இது, கரெக்டா? இந்த கூட்டணி உறுதியை பற்றி பாஜக இருக்கிற நபர்களுக்கும் ஹாப்பி, தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்களுக்கும் ஹாப்பி. ஏன்னா எடப்பாடியார் அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் vijayக்கு சப்போர்ட் பண்றாரு. சோ நம்ம தலைவனுக்கு நம்மளுக்காக சப்போர்ட் பண்றாரு அப்படிங்கும் போது தொண்டனா அவங்களுக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. சோ தொண்டனுடைய மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்கு, அவங்களுடைய ஆசைகள் என்னவா இருக்கு. இப்போ அதிமுகவினுடைய ஒரு பிரச்சாரத்துல நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி பறக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? மக்களுக்கு அது பிடிக்குது. அப்ப அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களே நம்ம செய்தா என்ன அப்படிங்கிறது தான் அவர் வந்து, அதாவது vijay அவர்கள் டிசைட் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். நம்ம தமிழக வெற்றி கழகம் அதிமுக ரெண்டு பேருடைய கூட்டணி அமைஞ்சிச்சு அப்படின்னா வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும்? டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல யாரு வின் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? உங்கள் கருத்து மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.